Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி வந்து கருப்பு மூக்கடலை தான் எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு. வேக வைக்கும்போதே நான் வந்து உப்பு போட்டு வேக வச்சிட்டேன். இப்போ இந்த மசாலா சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதையும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு தேங்காய் மசாலா ஒன்று வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக ஒரே ஒரு துண்டு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, சும்மா அப்படியே கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை இந்த வெங்காயத்து கூட கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு போட தேவையில்லை. இல்லைன்னா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அரைச்சிட்டு வந்ததை இது கூட சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டல் எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான மசாலா சுண்டல் வந்து ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தங்களுக்கு அப்படியே வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு வெங்காயம் மிளகாய் இதெல்லாமே போட்டு தாளித்து சாப்பிட்றது பிடிக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாயங்கால நேரத்தில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு மசாலா சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.